வணக்கம், welcome back to the channel. So இன்றைக்கி வந்து சூப்பர் ஹாப்பிங்க. ஏன் அப்படின்னா நேற்று நைட்டு வந்துட்டு ஓரளவுக்கு மழை பெஞ்சிருக்கும் போல். ஸோ எந்த அளவுக்கு அப்படின்றது தெரில. கொஞ்சமாக மண் எல்லாமே வந்து ஈரமாக இருக்குது. மழை வந்திருக்கு கோயம்புத்தூரை பொறுத்தளவில். ஸோ உங்களோட ஏரியாவில் மழை ஏ வந்துருச்சா அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போது மழை வந்ததுக்கப்புறம் தான் செடிகள் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மழை வந்துச்சு அப்படின்னா இந்த மல்லிகைப்பூவை பொறுத்தளவில் இந்த மாதிரி செவந்து போகுது இல்லையா? ஸோ அது வந்து ஒரு இதாக இருக்கும். இப்போது என்ன ஒரு கஸ்டமர் கூட என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ மல்லிகைப்பூ பார்த்துட்டிங்கன்னா நல்லா பூக்குது, மொட்டு வைக்கிது. ஸோ மொட்டில் வந்து இந்த மாதிரி செவந்து செவந்து போயிடுது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸோ மல்லிகைப்பூவில் தண்ணி பட்டுச்சுன்னா அந்த மாதிரி ஆகிரும். ஸோ வந்து மொட்டாக இருக்கும் போதோ இல்லை கொஞ்சம் விரியிற ஸ்டேஜ்லேயோ நம்ம வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, வேருக்கு ஊற்றாமல் ஸோ நம்ம ஊற்றுற தண்ணி வந்துட்டு இந்த பூவில் படுது அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, பூவில் பட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த தண்ணி வந்து வெளியில் போகிறக்கு வழி இல்லாமல் ஸோ இந்த மொட்டுக்குள்ளே இறங்கிடுது. ஸோ மொட்டுக்குட் மொட்டுக்கிட்டேயே பார்த்துட்டிங்கன்னா அப்படியே நிற்கிது, தண்ணி எப்போவுமே நின்றுட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மல்லிகைப்பூ வந்து செவந்து போகிற பிரச்சனை வரும். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ நிறைய பேர் நீங்கள் வந்து கண்டிப்பாக மல்லிகைப்பூ வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரியான பிரச்சனையை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, தண்ணி வந்து பூக்கள் இலைகள் மேலே படலாம், பூக்கள் மேலே வந்து படாத மாதிரி பார்த்துக்கோங்க. வேரில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றலாம். ஸோ நம்ம மொட்டில் தண்ணி வந்து படுது அப்படிங்கும்போது இந்த மாதிரியான செவந்து போகிற பிரச்சனை இருக்கும். கொஞ்சம் அப்படியே அந்த ஒரு ஒயலட் கலர் மாதிரி அந்த கலர் மாறும் இல்லையா? ஸோ அதுக்கு ரீசன் வந்து இதுதான். ஸோ தண்ணி நீங்கள் மல்லிகைப்பூ செடிக்கு விடுறீங்க அப்படின்னா கீழே மண்ணை தொட்டு பார்த்துட்டு மண்ணில் விடுங்க. இலைகள் மேலேயும் விடலாம். இன்கேஸ் மொட்டு இருக்குது அப்படிங்கும்போது மொட்டில் வந்து படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வெயிலில் பார்த்துட்டிங்கன்னா எந்த செடி வளருதோ இல்லையோ ட்ராகன் ஃப்ரூட் வந்துட்டு சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ யூஸ்வலாகவே வந்துட்டு ட்ராகன் ஃப்ரூட்டு வந்து நல்லா வளரும். இதுக்கு வந்து வெ தண்ணி அதிகம் தேவையில்லை. ஸோ வெயில் இருந்துச்சு அப்படின்னாலே ரொம்ப நல்லா வளரும். ஸோ ரொம்ப சூப்பராக கட்டிங்லேருந்து வளர்ந்தது தான் சூப்பராக போயிட்டுருக்கு. ஆனால் ட்ராகன் செடி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கட்டிங்ஸ்க்காக வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி வளர விட்டுறலாம். இல்லை நீங்கள் வந்து அது காய் வைக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணும்போது ஸோ இந்த புது புது கணுக்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு கட் பண்ணும். ஏன் அப்படின்னா ஸோ இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகுது. நம்ம இப்போ பந்தலில் ஏற்றி விடுறோம் அப்படின்னா ஒரு கிளை மட்டும் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஸோ வந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் வருதுன்னு வைங்களேன், செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும், ஆனால் வந்து காய் வைக்காது. ஸோ வந்து அதை அதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராபேக் அப்படின்றது இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து அதோட பழத்துக்காக வளர்க்குறீங்க அப்படிங்கும்போது இந்த இதில் வந்து மூணு கிளை இருக்கு இல்லையா? ஸோ ஒரு கிளையை மட்டும் வளர விட்டுட்டு இந்த ரெண்டு கிளைகளை வந்து நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதுக்கு வந்து நம்ம நார்மலாக பந்தல் எப்படி ஏற்றுவோம் செடிகளுக்கு, ஸோ அதே மாதிரி ஒரு செவுத்தோரத்துலேயோ இல்லை ஒரு பூட்டு ஏதாவது வச்சுருக்கோம் அப்படின்னா, ஸோ அந்த மூங்கில் பூட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா அது அதுக்கிட்ட வச்சு கட்டி கொடுத்துட்டே இருந்தோம்னா அதோட சப்போர்ட்டில் வந்துட்டு இது மேலே போகும். இது வந்து எப்படின்னா அந்த வெத்தலை கொடி மாதிரி தான். ஸோ இது வளர்கிற இடத்துலலாம் அங்கங்கே இந்த இடத்துல எல்லாம் வேர் போடும். ஸோ இந்த இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இங்கே தெரியுதா? இந்த மாதிரி வேர் போட்டு போட்டு இந்த வேர் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம என்ன சப்போர்ட்டு கொடுத்துருக்கோம், இப்போ செவுராக இருந்துச்சுன்னா செவுத்துல பிடிச்சிக்கும், இல்லைனா நம்ம வந்து மூங்கில் பூட்டு வச்சு கொடுத்துருக்கோம்னா ஸோ அதை பிடிச்சி நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். ஸோ இந்த இந்த ஸ்ட்ராங்கில் தான் பார்த்துட்டிங்கன்னா நல்லா க்ரோத் மேலே போய் அதே மாதிரி காய்களும் வந்து சீக்கிரம் வைக்கிறதுக்கு வந்து ரீசனாக இருக்குது. இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா கட்டிங்ஸ்லேருந்து வளர்த்த செடிகள் தான். ஸோ நான் அதில் வந்து சொன்னேன் இல்லையா, ரெண்டு பிரான்ச் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கட் பண்ண பிரான்ச் என்ன பண்ணுவோம்னா நம்ம அந்த மாதிரி மண்ணில் வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து வேர் போட்டுரும். ஸோ அதிலிருந்து வளர்ந்த செடிகள் தான் இது. அது இது பார்த்துட்டிங்கன்னா அதோட இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு வளரும். அதனால தான் வந்து நம்ம மூங்கில் ஏதாவது கொடுத்து நம்ம சப்போர்ட் கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. பாருங்க, சின்ன கட்டிங் தான் அப்படி வளர்ந்துருக்கு. என்ன அப்படின்னா இதில் வந்து முட்கள் முள்ளெல்லாம் வந்து ஜாஸ்தி இருக்கிறனால கொஞ்சம் ஒரு ஓரமான இடத்துல அதிகமாக நம்ம நடமாட்டம் இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல நம்ம வந்து வச்சு சப்போர்ட் கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்குங்க. இது வந்து நம்ம நடக்கிற வழியில் வச்சிட்டோம்னு வைங்களேன், இந்த முள் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். கிட்டத்தட்ட இது வந்து கள்ளி செடி இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இந்த கார்னரில் வந்து முள் இருக்கிறனால ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். ஒரு ஓரமாக நம்ம வச்சு வளர்க்குறது தான். ஸோ ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங் வந்து ஒரு கட்டிங் கிடைக்கிறதா கஷ்டம். ஸோ கிடச்சிருச்சு அப்படின்னா நம்மளே போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு நிறைய செடிகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட ட்ராகன் ஃப்ரூட்ஸ் இல்லை உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அனுப்பி வைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.